உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உரிய திகதியில் நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் முடியாமல் போனாலும் தேர்தல் செலவாக 65,50,96,226 ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி ஆகும்போது 1,59,30,3472 ரூபாய் மேலும் செலுத்த வேண்டிய செலவினங்களின் பட்டியலில் இருந்ததாக தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் செலவுகளில் 15% கூடுதல் நேரம் மற்றும் விடுமுறை ஊதியத்திற்கும், 23% எழுது பொருட்கள் வாங்குவதற்கும், 7% எரிபொருளுக்கும், 31% அச்சிடுவதற்கும், 7% விருந்துகளுக்கும், 4% போலீஸ் துறைக்கும் செலவிடப்பட்டதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் குறித்த வேட்புமனு அறிவிப்பு 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி காட்சிப்படுத்தப்பட்டது. தேர்தல் தொடர்பில் 3 வர்த்தமானிகளும் வெளியிடப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு தொடர்பாக 2023ஆம் ஆண்டின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட செயற்திறன் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள தணிக்கை அறிக்கையில் இத்தகவல்கள் வெளியாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.